அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஃபேஸில் போட்டால் தானே ஃபேஸு கருக்காமல் இருக்கும். அதுக்காக தான் ஒரு ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன். அந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். டொன்டோடை இந்த ப்ராடக்ட்டு தான் அது. ஓப்பன் பண்ணிடலாமா? minimalist sunscreen தான் வாங்கியிருக்கேன். மினிமம் லைட் வெயிட் sunscreen என்னென்னமோ டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்கானுங்க. But to use protect sunscreen from harmful your okay, அதோட டீட்டெயில்ஸ்லாம் போட்டிருக்காங்க. என்ன பார்த்துக்கோங்க. கட்டிதான் கட்டிதான் கட்டு பைத்தியம் தெரியுதா? ஓகே. மற்றபடி இதை நான் வந்து spf 50 வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது spf 55. இந்த ஒரு மானங்கெட்ட மாமாஅர்த்துலேருந்து வந்தது. இந்த பாருங்க, இதுதான் நான் இதில் இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் அரை பாட்டில் மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அரை பாட்டில் மிச்சம் இருக்குது இதில். பட் நான் ஏன் யூஸ் பண்ணல அப்படின்னா வந்து இது எனக்கு செட் ஆகலை. SPF இதை விட இது இந்த SPF விட இது அதிகமாக இருந்தாலும் இது மானங்கெட்ட ப்ராடக்ட். இது ஒரு மானங்கெட்ட ப்ராடக்ட். ஏன்னா வந்து சரியாகவே ஒர்க் ஆகாது. சன்ஸ்கிரீன் போட்டோன்னு வைங்களேன், மூஞ்சி முழுக்க ஏதோ அந்த எண்ணெயை ஊற்றிட்டு ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா, உலக அழகி நான் தான், அந்த மாதிரி வந்து மூஞ்சி முழுக்க அப்படியே மெழுகு மெழுக ஆக்கி விட்ரும். ஏற்கனவே எனக்கு oily skin, அது மேலே இது வேறு போட்டோன்னு வைங்களேன், ஃபுல்லாக அப்படியே ஒரு மாதிரி மூஞ்சியே ஒரு மாதிரி ஆயிரும். அதனாலே இது எனக்கு பிடிக்காது. கிட்டத்தட்ட இது ஒரு பாலை தான் ஊற்றி கொடுத்துருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், இப்படிதான் இருக்கும். இதை கட்டு, இதை கட்டு, தயவு செஞ்சு இதை கட்டிடு. அப்பா கட்டிடுச்சு. ஆ ஆ கட்டு. அப்பா ஓகே, இப்படி தான் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சு எக்ஸ்பைரி ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன், தெரியல. கிட்டத்தட்ட ஒரு 1 இயருக்கு முன்னாடி வாங்கினேன். பட் நிறையவே மிச்சம் இருக்குது. பட் நான் இதை யூஸே பண்ணல அவ்வளோவா. அதுக்கப்புறம் தான் மாமாஅர்த்தை பற்றி தெரிஞ்சுது. சரி ஓகே இதில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வாங்கினேன். அதுக்கு முன்னாடி ஏதோ ரெட் கலரில் ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கானுங்க மேலேயே. யாரும் டூப்ளிகேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காகவா இல்லை என்னன்னு தெரில. இதோட ப்ரைஸ் பார்த்தோன்னா அரௌண்டு 400 கிட்ட வரும்னு நினைக்கிறேன். தெரியல, சரியாக தெரியல. வேணா அந்த ப்ராடக்ட் வேணா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், வேணா போய் அதை செக் பண்ணி பாருங்கள். இதுதான் அந்த ப்ராடக்ட். கண்டிப்பாக வெயில் காலத்தில் சன்ஸ்கிரீன் பசங்களும் போடணுமானா கண்டிப்பாக போட்டே தான் ஆகணும். பசங்க வந்து சன்ஸ்கிரீன் போடாமல் வெளில போனோம் அப்படின்னா வந்து அந்த ஒரு ஸ்கின் வந்து கருத்துட்டா பிரச்சனை இல்லை, அந்த ஒரு டேமேஜிங் ஆகிடும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, ஓல்டு லுக்கு கொடுத்துரும். ஏற்கனவே ஓல்டு லுக்கில் தான் இருக்கேன். பட் இதை விட இன்னும் ஓல்டு லுக்கில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் யூஸ் பண்ணலாம். பட் ஏன் லேடிஸ் மட்டும்தான் சன்ஸ்கிரீன்லாம் யூஸ் பண்ணுமா என்ன? நம்ம சன்ஸ்கிரீன் மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா மேக்கப்பை போட்டு சுற்றுறோம். அதனால் இதெல்லாம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் சேரும். அதனால் நீங்கள் வந்து யாருமே வந்து உமன் மட்டும்தான் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணணும் அப்படிலாம் சொன்னாங்கன்னா இதெல்லாம் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி அப்படின்னு நம்மளும் இனிமேல் சொல்ல ஆரம்பிக்கணும். எல்லாத்துக்கும் ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வருதுல்ல, நம்மளும் ஜெண்டர் ஈக்குவாலிட்டிக்குள்ள போவோம். பட் அது அந்த மாதிரி ஏதாவது பொருளையே கிளப்பி விட்ற வேண்டாம். பட் நல்லா சேஃப்டியாக தான் கொடுத்துருக்காங்க.
நிறையா அதை பேக் பண்ணி ஒட்டி முடிஞ்ச வரைக்கும் ப்ராடக்ட் வேஸ்ட் ஆகாமல் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணால் எப்படி மெர்ஜ் ஆகுதுன்னு பார்க்கலாம். பட் ரொம்ப கம்மியாக இருக்குது, கம்மியான அமௌண்ட்டு தான் வந்திருக்கு, ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் வந்திருக்கு. ஓ, மூடி பறந்துருச்சு. சரி ஓகே, நான் உங்களுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் போட்டுறேன். இந்த இடத்துல அப்ளை பண்ணுறேன். ஓ my God, சூப்பராக உள்ள போயிடுச்சு கைஸ், சூப்பராக உள்ள போயிடுச்சு. இது மாதிரி தான் தேவைப்படுது. ஏன்னா வந்துட்டு ஆனால் ஸ்மெல்லு தான் மருந்து வாசனை அடிக்குது. பட் இது வந்து ஒரு மாதிரி பால் வாசனை அடிக்கும். இந்த மாமாஎர்த் இருக்குல்ல, இந்த ப்ராடக்ட் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. இது ஒரு மானங்கட்ட ப்ராடக்ட். இதை வாங்கினதுக்கு வாங்காமே இருந்திருக்கலாம். கிட்டத்தட்ட இது 400 ரூபாய் என்னன்னு நினைக்கிறேன். 400 ரூபாய் 200 ரூபாய் தெரியல. இதுவுமே இதே ரேட்டுக்கு தான் வரும். பட் இது வந்து குவான்டிட்டி அதிகம். இது வந்து 100 கிராம்ஸ் கிளாஸ் பாட்டில் வருது. இது வந்து வெறும் 50 கிராம்ஸ் தான். இது இருக்குல்ல, வெறும் 50 கிராம்ஸ் தான். அதுக்கும் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, மெஜாரிட்டியாக வெளில யூஸ் பண்ணும்போது ஹீட் ஆகுமா என்னன்னு தெரியல, பேக்லலாம் போட்டு போனோன்னா. ஸோ இதுதான் வந்து இந்த மாமா அர்த்துக்கும் இதுக்கும் உண்டான கம்பேரிசன் மாதிரி இந்த வீடியோ போயிடுச்சு. நீங்கள் யாராவது மினிமலிஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற கமெண்ட்ஸ் சொல்லுவாங்க. கண்டிப்பாக வெளில போகும்போது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்க.